ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இப்போ நம்மளோட பழைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு எல்லாம் இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் ஏதாவது ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சா பெண்களுக்கு குறிப்பாக எல்லா வயதினருக்கும் அது ரொம்ப முக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். ரெண்டாவது வந்து ஒரு விஷயம் நம்ம பேசும்பொழுது நாலு பேர் பார்க்குற ஒரு விஷயம் நாற்பது பேருக்கு போகும், நாற்பது பேர் பார்க்குற விஷயம் நானூறு பேருக்கு போகும் அப்படின்ட்டு தான். அண்ட் வீடியோஸ் இது எல்லாமே வந்து காலத்துக்கும் இருக்கக்கூடிய பொக்கிஷங்கள். ஸோ நம்ம வரக்கூடிய சந்ததியினரும் இதை பார்த்து பயனடையணும் அப்படிங்கிறதுனால தான் ஒவ்வொரு வீடியோவும் ஃபேமிலிக்கும் சரி இண்டிவிஜுவலுக்கும் சரி அது இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும்ன்ட்டு தான் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் நம்ம போடுறோம். அண்ட் இன்றைக்கி நம்ம பேசுகிற கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் லேடிஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பெண்களுக்கு வந்து அவங்க தான் ரொம்ப அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. நீங்கள் வந்து பொம்பளை பசங்களை வந்து வளர்க்கும் போதே பார்க்கலாம், கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு தான் அழகாக இருக்குமான்னு தான் ஃபஸ்ட்டு பார்க்கும். அப்புறம் ஸ்கூலுக்கு போகும்போது டீச்சர் எப்படி புடவை கட்டின்னு இருக்கா, டீச்சர் என்ன வளையல் போட்டிருக்கா, தனக்கு கிளாஸில் வராட்டாலும் மற்ற டீச்சர்ஸை பார்த்து ஒரு யங் ஏஜில் அந்த க்ரஷ் இருக்கும், இந்த டீச்சர் பண்ணுற ட்ரெஸ்ஸிங் வந்து ரொம்ப நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் I think every ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்குமே அது இருக்கக்கூடிய ஒன்று தான். பெண்களுக்கு குறிப்பாக பெண்கள் அழகாக இருக்கிறதுக்கும் வசீகரணமாக இருக்கிறதுக்கும் என்ன கிரகம் அவங்களுக்கு ஜாதகத்தில் வந்து பிரதானமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். ஸோ இந்த சுக்கிரன் வந்து நமக்கு ஒரு அழகை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அண்ட் வந்து ஒரு கவர்ச்சியை கொடுக்கக்கூடியதுன்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போ ஸ்கின் வந்து நமக்கு பிளாக்காக இருக்குது, இல்லை டஸ்கியாக இருக்குது, இல்லை வீட்டிஷ் கம்ப்ளெக்ஷன் எதுவாக இருக்கட்டும் நம்மளோட ஸ்கின்ல, பட் கருப்பாக இருந்தால் கூட நிறைய பேர் ரொம்ப வசீகரணமாக இருப்பாங்க. நம்ம அவங்கள பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்கும், நம்ம திரும்பி பார்க்கலாம் போல் இருக்கும். நம்ம நினைக்கிறோம் இல்லையா, தெய்வங்களுக்குமே வந்து அந்த வசீகரணமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு தெய்வ அதாவது இறைவனினுடைய அவதாரங்கள்லேயுமே இப்போ நரசிம்மரை நம்ம பார்த்தோம்னா அது வசீகரணமாக இருக்காது. நரசிம்மரை பார்த்தா எப்படி இருக்கும், உக்ரமாக இருக்கும். அந்த நரசிம்மருடைய முகத்துக்கும் கிருஷ்ணருடைய முகத்துக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. பட் ரெண்டுமே தெய்வ அவதாரங்கள் தான். அப்போது இந்த நரசிம்மரினுடைய அவதாரத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு செவ்வாயினுடைய ஆதிக்கம் அதிகம் இருக்குது. அதனால தான் ரத்தம் உக்ரம் எல்லாமே. கிருஷ்ணருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் கருப்பு, அவர் என்ன சொல்கிறோம், ஷியாமள வர்ணன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ உடம்பு வந்து கருப்பு மேனியாக இருந்தாலும் கூட அவர்கிட்ட வசீகரிக்கும் தன்மை உண்டு. அவருடைய சிரிப்பாக இருக்கட்டும், அவருடைய கண்களாக இருக்கட்டும். ஸோ கிருஷ்ணனினுடைய மேனியில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து சந்திரன் சுக்கிரன் வந்து அவர் ஜாதகத்தில் பரிவர்த்தனை யோகமாக இருக்கும். சந்திரன் வந்து ரொம்ப உச்சனாக இருக்கும். கிருஷ்ணர் ரோகிணி நட்சத்திரம் இல்லையா. ஸோ சந்திரன் வீட்டில் வந்து ரிஷபத்தில் சுக்கிரன் வீட்டில் சந்திரனும் கடகத்தில் சுக்கிரனும் இருக்கும். அந்த பரிவர்த்தனை யோகமாக இருக்கக்கூடியது. இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு வசீகரணம் வருது, அவங்களுக்கு அழகு இருக்குது, அது எப்படி நம்ம ஜாதகத்தில் பார்க்குறோன்னா லக்னத்தை வைத்து தான். இப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு கிரகம் இருக்கிற மாதிரி அந்த லக்னத்தை சார்ந்து இருக்கும். இப்போ சில லேடிஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முகம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும், ஆனால் உடம்பு வந்து ரொம்ப குண்டாக இருக்கும். அந்த முகத்தில் மட்டும் அந்த கவர்ச்சி இருக்கும். நம்ம வந்து உதாரணத்துக்கு சொல்லணும்னா சினிமாவில் எடுத்துட்டிங்கன்னா நம்ம சாவித்திரி அம்மா வந்து பார்த்திங்கன்னா என்ன தான் அவங்க உடம்பு குண்டாக இருந்தால் கூட, நிறைய நான் படத்தில் அப்புறம் கூட நடித்தாங்க அவங்க, ஆனால் அவங்க முகத்தில் மட்டும் அந்த குழந்தைத்தனம் போகவே இல்லை. கடைசி படத்தில் அவங்க நடிக்கிற வரைக்குமே அந்த கவர்ச்சி வந்து இருந்தது. ஸோ சினிமாவில் வந்து அழகு அப்படிங்கிறத விட கவர்ச்சி அப்படிங்கிறதுக்கு தான் வந்து நிறையா முதன்மை வந்து ஜென்ரலாக உண்டு. அவங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இல்லை, பட் என்ன மாதிரி ஆன ஒரு உடை உடுத்தும் பொழுது அவங்களுக்கு அந்த கவர்ச்சி ஏற்படுகிறது அப்படிங்கிறது. அதற்கு சந்திரனும் சுக்கிரனும் தான் முக்கியமான ஒரு கிரகம் ரெண்டுமே. நிறைய பேர் அந்த திருமண வயதில் இருக்கிறவங்க வந்து நம்ம ரொம்ப அழகாக இருக்கணும் அப்படின்லாம் அவங்க நினைப்பாங்க இல்லையா? ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து பியூட்டி டிப்ஸாக இருக்கட்டும், எதில் பார்த்தாலும் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபேஸை க்ளீன் பண்ணுறதுக்கே வந்து பால் வந்து கிளென்சர், வெறும் ரா மில்க் பச்சை பால் வந்து it's a best cleanser. முகத்தை வந்து நீங்கள் பஞ்சில் நினச்சி பாலில் தொடச்சிங்கனாலே ஃபேஸ் க்ளீன் ஆகிடும்ட்டுன்னு. ஸோ பாலே வந்து நமக்கு சந்திரனோட வஸ்து தான், சுக்கிரனுக்கும் பால் தான். அதனால் நம்ம உபயோகிக்கக்கூடிய பொருள்களுமே சந்திரனும் சுக்கிரனும் இருக்கக்கூடிய பொருள்கள் தான், வாசனை திரவியங்கள். ஸோ எந்த காஸ்மெட்டிக் ப்ராடக்ட் எடுங்களேன், லேடிஸ் யூஸ் பண்ணுறது பர்ஃப்யூம்லேருந்து இருக்கட்டும், இல்லை ஃபேஸ் பேக்காக இருக்கட்டும், இல்லை ஃபேஷியல் க்ரீம்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு டிண்ட் ஆஃப் அந்த ஸ்மெல் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ அது எந்த பூக்களினுடைய வாசனை இல்லை ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துக்குமே சந்திரன் சுக்கிரனோட ஆதிக்கம் தான். ஸோ ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் நல்லா இல்லை, இல்லை சந்திரன் சரியா இல்லை அப்படிங்கும்போது அவங்களுக்கு அந்த ஸ்கின்ல வந்து அலர்ஜி இருக்கும். இப்போ சில க்ரீம்ஸ் எல்லாம் நமக்கு ஒத்துக்காமல் போயிடும் இல்லையா, அதுவும் அந்த சந்திரனால் வர்றது தான், அலர்ஜிக்காக வரக்கூடியது. ஸோ இந்த சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் நான் வந்து அழகாக இருக்கணும், நான் வந்து ரொம்ப கவர்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சுக்கிரனுக்கான பரிகாரம் பண்ணுங்கள். ஸோ சுக்கிரனுக்கு என்ன பரிகாரம்? வெள்ளிக்கிழமையில் செய்கிறது தான் மகாலட்சுமிக்கு நீங்கள் பூஜை பண்ணலாம். இறைவனுக்கு வந்து கோவிலுக்கு போகும்பொழுது எனக்கு வந்து ஒரு அழகான குழந்தை பிறக்கணும், இல்லை வந்து நான் வந்து ரொம்ப நம்மளுடைய ரூபம் வந்து அழகாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அண்ட் நிறையா வந்து நம்ம கோவில்களுக்கு சுவாமிக்கு வந்து அலங்காரத்துக்கு வந்து நம்ம பொருள் வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. இப்போ வந்து சந்தன காப்பெல்லாம் சாத்துறாங்க இல்லையா, சந்தன காப்பு, மஞ்சள் காப்பு, குங்கும காப்பு, இந்த மாதிரிலாம் சாத்துறாங்க. ஸோ அந்த மாதிரி வாங்கி கொடுங்க. அண்ட் வந்துட்டு இந்த ஜவ்வாது, புனுகு இதெல்லாம் வந்து வாசனை திரவியங்கள். ஸோ சுவாமிக்கு வந்து அலங்காரம் பண்ணும்பொழுது அந்த மாதிரி சந்தனாதி தைலம் இதெல்லாம் வந்து அம்மனுக்கு வந்து நம்ம அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்தோம்னா நம்மளும் அழகாக இருப்போம். அண்டு நமக்கு பிறக்கக்கூடிய குழந்தைங்களும் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அண்டு அழகு அப்படிங்கிறது யாருக்கு தான் பிடிக்காது இல்லையா? எல்லாருக்குமே அது வந்து இருந்தால் அழகு, நம்ம வந்து அழகாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது எல்லாருக்குமே ஒரு விஷயந்தான். ஸோ சந்திரன் சுக்கிரன் தான் மெயினு. அண்டு பொதுவாக அம்மன் கோவில்களுக்கு நீங்கள் இந்த அபிஷேகத்துக்கு வாங்கும்போது இந்த சந்தனாதி தைலம்னு ஒன்று இருக்குது. நீங்கள் போய் நாட்டு மருந்து கடையில் க கேட்டிங்கன்னா தெரியும். அதே மாதிரி ஜவ்வாது, புனுகு இதெல்லாம் வாசனை வஸ்துக்கள். இதெல்லாம் தெய்வங்களுக்கு வந்து வாங்கி கொடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம தானமாக கொடுக்குறோமோ கோவிலுக்கு, அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கும் அந்த தேஜஸும் அந்த அழகும் கண்டிப்பாக வரும். இது எல்லாத்தையும் விட முக்கியமாக நான் சொல்லணும்னு நினைக்கிறது, நம்ம உள்ளம் எவ்வளோ அழகாக இருக்கும், நம்மளுடைய முகம் நல்லா இருக்கும். ஏன்னா அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. மனசில் கள்ளங்கபடம் இல்லாமல் இருந்தீங்கன்னா முகம் வந்து எப்பொழுதுமே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நான் திரும்பவும் சொல்கிறேன், மனசு அப்படிங்கிறது சந்திரன் ஆதிக்கத்தில் உள்ளது. அதனால் நீங்கள் சந்தேகத்தோடு பார்க்குறீங்களா, காமத்தோடு பார்க்குறீங்களா, இல்லை என்ன மாதிரியான பார்வை பார்க்குறீங்கன்னு நம்ம கண்கள் வந்து காமிச்சு கொடுக்கும் இல்லையா? ஸோ மனசு என்ன நினைக்குதோ அது கண்ணு வந்து சொல்லிடும். மனசை சுத்தமாக வச்சுக்கோங்க, சந்தோஷமாக வச்சுக்கோங்க. அண்ட் பிரச்சனைகள் என்றைக்குமே இருக்கும், பிரச்சனைகள் இல்லாத உலகமே கிடையாது. ஸோ எல்லாத்துக்கும் நம்ம ப்ராப்ளம்க்கு எவ்வளோக்கு எவ்வளோ மனசில் வருத்தத்தோடு இருக்கீங்களோ உங்கள் அழகு வந்து குறைஞ்சி போயிட்டே இருக்கும். அண்ட் இது வந்து கிரகங்கள் ரீதியான ஒரு டிப்ஸுன்னு வச்சுக்கலாம், பியூட்டி டிப்ஸும் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.